மருந்து சீட்டு மருந்து சீட்டை பார்த்தோன்னே மயக்கப்பட்டு விழுந்துட்டான். என்ன சாவுக்கு முன் சாவுக்கு பின் எழுதியிருக்காரு. என்னங்க அவசகுணமா, சாப்பாடுக்கு முன் சாப்பாடுக்கு பின் எழுதி அவர் எழுதுனது. இவன் படித்து மயக்கப்பட்டு வந்தா என்ன செய்ய முடியும்? இன்னொருத்தன் போயிட்டு எல்லா மெடிக்கலையும் கொடுத்துட்டு கொண்டு வந்திருக்கான். என்ன டாக்டர் எல்லாத்தும் கொஞ்சம் கொஞ்சம் ரூபா அந்த மேலே எழுதிருக்கீங்க அவர், அதுக்கு தாங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினாங்க. அட பாவி, அது பிள்ளையார் சொல்லிடா அப்படின்ட்டு அவரு பிரிஸ்கிரிப்ஷன் பிள்ளையார் சொல்லி போட்டுருக்காரு. அதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மருந்து கொடுத்துருக்கேன் ஒரு மெடிக்கல். அவனைத்தான் என்ன தேடிக்கிட்டு இருக்காங்க பாவா, அந்த கடையை கூட்டிட்டு போயிட்டாவே. இன்னொன்று நம்ம சொல்லுவோம், வந்தார் நேற்று ஏணி மரத்தை ஏறும்போது டாக்டர் பட்டக்குண்டு ஏணி சரிஞ்சு கீழே விழுந்துட்டேன். எனி ப்ராப்ளம்? இல்லை, ஏணி தான் ப்ராப்ளம். இவர் வேற எதுவும் பிரச்சனைனா ஏணி தான் நான் விழுந்தாத்தானே அவன் சொல்லுவான் பாவம். அப்புறம் எனி ப்ராப்ளம் நொனி ப்ராப்ளம் அவன் என்னத்தை சொல்லுவான் பாவம். விழுந்தவனுக்கு மருந்தை போடியாண்டா அங்கே போய் இங்கிலீஷ் பேசிக்கிட்டு இருக்காரு. அவன் பாவம் அவனுக்கு தெரியாது வேற. நடந்து போச்சு. இப்போ ஆப்ரேஷன் ரொம்ப வகுத்தறிச்சலோட சொன்னேன், டாக்டர் எனக்கு ஆரம்பத்தில் சின்ன மைனர் ஆப்ரேஷன் சொன்னீங்க நியாயம், இப்போ திடீர்னு மேஜர் ஆப்ரேஷன் சொல்கிறீங்களே என்ன? இல்லைங்க, ஒரு இடம் ஒன்று புதுசாக விலைக்கு வருது, அதை வாங்குறதுக்கு தேவை. ம், அவர் இடம் வாங்குறதுக்கு இவனுக்கு மேஜர் ஆப்ரேஷனா?